கொஞ்சம் ஒரு நிமிஷம் இந்த மாடுபிடி வீரர்கள் வந்து ஒரு ரவுண்டுக்கு வந்து பாடு செய்யலாம் பேர் இருக்காங்க ஒன்பது மாடி ஒன்பது நபர்கள் தான் ரவுண்ட் நிமிஷத்துக்கு ஒன்பது பேர் தான் ஒன்பது பேர் பதினைந்து பிளஸ் கடைசி ஐந்து நிமிடத்தில் கால் பட்டி கொள்ளலாம் இண்டிவிஜுவல் அப்படியே முட்டோனா கால முட்டோனா சும்மா போய் தான் விளைய உட்கார கூடாது முதல் சூற்று நிகழ்ச்சிக்கு தம்பி என்ன குருவித்துறை பவித்ரன் நினைவு கூட கொஞ்சம் விரைவுபடுத்தி வாங்க அலலலல நெட் டியம் கேக்க ரெடியா வரக்கப் முதல் சுத்து ஆடுற டீமுக்கே இன்னொரு மாடு போடுறோம் ரெண்டாவது சுத்து ஆமா మాడ గారు వాంగే ఓకే టైం స్టార్ట్ నౌ ద సమయ తీలే ఆడిగలై అలంగిరేట కొండిరికంద్ర గాలై మదిరే మావట వెల్లலூர் నాడు ద్వజన తాబటి వెల్లెనంద్ర ఆనంద నివాగ కదిర్తేవరవ గంవీర గాలై ఆడ గాలైని నాగలే పడియ వడిగే వీరుమనే ఒరే రూప తో வீரர்கள் நாங்கள் மதுரை மாவட்டம் பாண்டியரை மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட குறிப்பிட்டதை பவித்திர மிக வீரர்களாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே பரிசு பகுதியில் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு அன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை செலுத்திடவாற்ற கலந்தப்பட்டி மாதாப்பட்டி கோடார்கள ஒரு பொதுமக்கள் இறங்கியவரால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வதமஞ்சு வருகின்ற நிகழ்ச்சியிலே சமயம் ஆண்டுகளுக்கு அங்கரித்துக் கொண்டிருக்கின்ற கோட்டடத்தாப்பட்டி வெள்ளையன் என்ற ஆனந்த நினைவாக கதிர் தேவர் யாழை யாலை மிக துடிப்புடன் வதம் வந்து கொண்டிருக்கின்றது

பெருமை சேர்த்திடா குடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை மிக்க சேர்த்திடாக்கு பெருமை சேர்த்திட அறிவு மிக்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன விட்டனா சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க ஒன்றர் கல்லூரி மாணவர்கள் நினைவுகள் <test> <tank> <stank -row> திரண்டு மத்தியில் திறன் கொண்ட காலையா என்னை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்த அசதாமல் நான்கொடுத்து இத்தனை காலங்கள் கடந்துவிட்டன முன்னாள் ஊராட்சி மண்டத்தினுடைய தலைவர் திரு அண்ணாத்துறை அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகிற அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் அவர்களை வரவேற்று பொன்னாரை போற்றி புகழாரம் சுட்டுகின்றார்கள் எங்களுடைய

Do you i do it. காலையா வப்புக்கு இழுக்க துடுக்கின்ற வீரர்களா தவித்து ஆடுகின்ற காலையா சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன நாடு போனாடிப்பட்டி லோட்டஸ் இளையராஜா அவர்கள் சேவைய பெருமாள் கருமா மருத்துவ பரிசோதனைக்கு ஏற்றுக்கொள்ளுமாறு ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற அந்த காலை அடக்குவதற்கு திருச்சி மாவட்டம்

ங்க எஸ் ஒ பி அரசு வழ பத்து நிமிஷம் அடுத்த அடுத்த மாடு அடுத்த ரவுண்ட் டென் மினிட்ஸ் தான் ஒரு மாட்டுக்கு பத்து நிமிஷம் தாங்க ஒரு மாட்டுக்கு பத்து நிமிஷம் தான் ஒரு மாட்டுக்கு பத்து நிமிஷம் தான் ஒரு மாட்டுக்கு பத்து நிமிஷம் உங்களுக்காக ஒரு கிரேஸ் டைம் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா அவ்வளவுதான் இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் மணி வந்து ஒன்பது ஆட்சி ஒன்பது முப்பத்தி அஞ்சு வரைக்கும் சீக்கிரிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்க காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு உங்களுக்காக ஒழுக்கப்பட்டு மேலும் பிரதேசி பத்தேடி விழா வீரர்களால் என பருத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி வைத்தனர்